வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு ஆண்கள், பெண்கள் இந்த மாதிரி எல்லா வித வயதினரும் ஆஹ் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்ச-, பிரச்சனை என்னன்னா வியர்வை ஸ்மெல். வியர்வை ஸ்மெல் வந்து நம்ம நிறைய என்னதான் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் வியர்வை அளவுக்கு அதிகமா சுரந்து அந்த ஸ்மெல் ஆனது அருகில் இருப்பவரை ஒரு சங்கடத்துக்கு ஆள்படுத்துது. அப்போ அந்த ஸ்மெல் வருது அப்படிங்கிறவங்க தினமும் குளிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, எலுமிச்சை பழத்தை வியர்வை வரக்கூடிய அக்கிள் பகுதிகள், ஆஹ் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் எங்கெல்லாம் வியர்வை அளவுக்கு அதிகமா சுரக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த எலுமிச்சை பழத்தை உரசி தேய்த்து குளிக்க வேண்டும். இது வெளிப்புறத்தில். இன்னும் உள்புறத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சளி இல்லாதவங்க, இதை நான் சொல்லிட்டேன்னு எல்லாருமே செஞ்சிடக்கூடாது, சளி இருக்கிறவங்க செய்யக்கூடாது. சளி இல்லாதவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்தனத்தை நல்லா கட்டையா வாங்கி வச்சு உரசி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு மோர்ல கலந்து குடிச்சுக்கிட்டே வரணும். மோர்ல கலந்து குடிச்சுக்கிட்டே வரும்போது நம்மளுடைய வியர்வை சுரப்பிகளை அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அந்த ஸ்மெல்ல, தேவையில்லாத ஸ்மெல்ல போக்குறதுக்கு இந்த சந்தனம் பிளஸ் மோர் பயன்படுது. இதை நீங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இதை சளி இல்லாதவங்க செஞ்சு பாருங்க. பூசி குளிக்க வேண்டிய எலுமிச்சை சாறு இது பயன்படுத்தினாலும் இந்த வியர்வை வாடை வரவே வராது. இந்த ரெண்டு டிப்ஸையுமே செஞ்சு பார்த்து வியர்வை இல்லாமல் நல்ல வாசனையுடன் வாழுங்கள்.